அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். எல்லா தொழுகையாளிகளுக்குமா? இல்ல. அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அந்த தொழுகையாளிகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் தொழுகையின் விஷயத்தில பாராமுகமாக அக்கறையற்றவர்களாக இருப்பாங்க. இன்னும் அவர்கள் தொழுகையை பிறருக்கு காண்பிப்பதற்காக, தான் தொழுகையாளி என்று பிறர் நினைக்க வேண்டும் என்பதற்காக தொழக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான். வயல் அப்படின்னு சொல்ல, வயலுல் முசல்லீன், அதாவது அவர்களுக்கு கேடுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அந்த வயல்ங்கிற வார்த்தை கேடுங்கிற அர்த்தம் உண்டு. இன்னொன்னு நரகத்தில் உள்ள ஓடைங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. நரகத்தில் வயல் என்ற ஒரு ஓடை இருக்கு. அந்த ஓடையிடமிருந்து நரகமே ஒரு நாளைக்கு 70 முறை அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுதுன்னு இன்னொரு ஹதீஸ்ல இருக்குது. அப்ப நரகமே பயப்படக்கூடிய ஓடை, நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓடை தான் வயல். அந்த ஓடையில யாரை தூக்கி அல்லாஹ் போட போறான்? பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழக்கூடிய தொழுகையாளிகளை. ஆகவே தொழுகையாளிகளே, நம்மளுடைய தொழுகை அல்லாஹ்விற்காக மட்டுமே இருக்க வேண்டும்.